நாளெல்லாம் உன்னை பாடுகிறேன் அப்பா முருகப்பா, நல்லருள் பொழிந்து ஆடி வருவாயப்பா, என் கண்கள் குளிர வந்து நின்று ஆடப்பா முருகா. ஓம் முருகா சரணம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கஷ்டம்னு கூப்பிட்டா உடனே ஓடி வரும் எம்பெருமான் முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான தினம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தைப்பூச நாள் நாளை வர இருக்கு. நாளை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு இந்த ஒரு டம்ளர் தண்ணியை இந்த இடத்தில் வைப்பதன் மூலம் தீராத கஷ்டம் தீரும், பண வரவு அதிகரிக்கும், அசுர வேகத்தில் பணம் நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானை நினைத்து செய்ய வேண்டிய மிக மிக ஒரு எளிமையான வழிபாடு. தண்ணீரில் நம்ம செய்ய போகிறோம். இந்த ஒரு வழிபாடு ரொம்பவே எளிமையாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதுவும் குறிப்பாக இந்த இடத்துல வைக்கும் பொழுது பொருளாதார பிரச்சனை, நிதி நிலைமை எல்லாமே சரி செய்து எந்த விதமான கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டம் கரைந்து வாழ்வில் பல மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டு இந்த செய்ய வேண்டிய இந்த ஒரு பிரார்த்தனை அப்படிங்கிறது நம்ம மனசில் இருக்கிற எந்த விதமான பயம், பதற்றம், மனக்கசப்பு, ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, நெகட்டிவ் எண்ணங்கள் இது எல்லாமே நம்மை விட்டு போய்விடும் அப்படிங்கிறது தான் உண்மை. முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான நாளாக சொல்லப்படும் இந்த தைப்பூச நாளில் தான் அவங்களுடைய அன்னை பார்வதி தேவிக்கிட்டேருந்து மிகப்பெரிய சக்தி படைத்த அந்த வேலை வாங்கினதாக கதை இருக்குது. ரொம்பவே எளிமையான வழிபாடு தான். ஆனால் நம்ம மனசு அப்படிங்கிறது நேர்மறை சிந்தனையோடு இருக்கணும். இதை செஞ்சால் பணம் வருமா, கஷ்டம் தீருமா, பிரச்சனைகள் கரையுமா அப்படின்னு யோசனை செஞ்சுக்கிட்டே ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்யவே கூடாது. இதை செஞ்சால் நிச்சயமாக எம்பெருமான் கந்த பெருமான் அதை தீர்த்து வைப்பார். நான் கந்தனுடைய காலடியை இறுக்கமாக பற்றிட்ட என்னுடைய கஷ்டங்களை அவர் நிச்சயமாக தீர்ப்பார் அப்படின்னு நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அந்த நம்பிக்கையே அந்த விஷயத்துக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத அனுபவபூர்வமாக உணர்ந்தவங்களுக்கு அதனுடைய அர்த்தம் புரியும். புரியாதவங்க அதை செய்து பார்த்து அந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கலாம்.
முருகன் நிச்சயமாக என்னை காப்பாற்றுவார், அவரை தவிர காப்பாற்றுவதற்கு ஆளே கிடையாது, அவர் ஒருத்தர் என்னை நிச்சயமாக காப்பாற்றுவார் அப்படின்னு நூறு சதவீதம் நம்பிக்கையை முருகன் மேலே வச்சுட்டு இந்த ஒரு பிரார்த்தனை வழிபாடு நம்ம செய்யும் பொழுது நம்ம பிரார்த்தனை நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார் முருகப்பெருமான். அதே நம்பிக்கையோட தைப்பூச நாளன்னைக்கு செய்ய வேண்டிய விரத வழிமுறைகள், வழிபாடு முறைகள் எல்லாத்தையுமே செஞ்சு முடித்த பிறகு இரவு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வழிபாடு அப்படிங்கிறது தைப்பூச வழிபாடு அனைத்தையும் முடிச்சுட்டு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சால் போதும். அதுக்கு ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணீர் அந்த பவுல் நிறைய பிடிச்சிக்கலாம். கண்ணாடி பவுல் இல்லைன்னா கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கண்ணாடியிலான டம்ளரோ பவுலோ இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுக்கு நம்ம எடுத்துக்க வேண்டிய இன்னும் ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கல்லுப்பு. அதிலும் உப்பு ஆறு எண்ணிக்கைகளில் எடுத்துக்கலாம். அதே போல் சமையலுக்கு நம்ம பயன்படுத்தும் அந்த மிளகு ஆறு மிளகு எடுத்துக்கலாம். வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு மாலை நேரத்தில் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இதுக்கு குறிப்பிட்ட டைம் அப்படிலாம் கிடையாது. ஆனால் தைப்பூச வழிபாடு எல்லாம் முடிச்சுட்டு பூஜை எல்லாத்தையுமே முடித்த பிறகு ஆறு மணிக்கு மேலே எந்த டைமில் வேணாலும் செஞ்சுக்கலாம். நிறைய கோயிலில் நம்ம பார்த்துருப்போம், கொடி மரத்துக்கிட்ட கல்லுப்பு மிளகு கொட்டி இருப்பதை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஏன் கடைகளில் கூட, கோயில் பக்கத்தில் இருக்க கடைகளில் கூட விற்பாங்க கல்லுப்பு மிளகு. இந்த ஒரு பாக்கெட்டை வாங்கிட்டு போய் கொடி மரத்தில் நிறைய பேர் போடுறதை நம்ம நிறைய தடவை பார்த்துருப்போம். நமக்கு இருக்கிற பிரச்சனை கரையணும், உப்பு எப்படி கரையுதோ அதே போல் நமக்கு இருக்கிற பிரச்சனை கரையணும், கடன் பிரச்சனை தீரணும், மனக்கசப்புக்கள் தீரணும், பணப்பிரச்சனை கரையணும் இப்படின்னு மனசார நம்பி இந்த உப்பு மிளகை அந்த கொடி மரத்துக்கிட்ட நிறைய பேர் நம்பிக்கையோட செலுத்துறதை நம்ம பார்த்துருப்போம். இந்த உப்பு மிளகு பரிகாரத்தை கோயிலில் நிறைய பேர் செய்கிறத நம்ம இப்போ வீட்டில் செய்ய போகிறோம். அதாவது ஆறு கல்லுப்பு ஆறு மிளகு, இந்த ஆறு கல்லுப்பு மிளகு இது இரண்டையுமே ஒன்று ஒன்றா எடுத்து, அதாவது ஒரு கல்லுப்பு ஒரு மிளகு எடுத்து கையில் வச்சுக்கிட்டு நம்ம பிரச்சனை எதுவோ அதை மனதார நம்பிக்கையோட முருகப்பெருமான் தான் இதை தீர்த்து வைக்க போகிறாரு, என் பிரச்சனை கரைய போகுது அப்படின்னு நம்பிக்கையோட முருகப்பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு உங்கள் பிரச்சனை எதுவோ அதுவும் தீர்க்கவே முடியாத பிரச்சனை, தீரவே தீராதுப்பா அப்படின்னு நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை மனசில் நினச்சிக்கிட்டு அதை தீர்த்து வை முருகா, நீங்கள் வந்து தான் எனக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் இருக்கேன் அப்படிங்கிறத முருகன் காலடியில் சொல்லிட்டு, முருகன்கிட்ட கேட்குற மாதிரி சொல்லிட்டு அந்த உப்பு மிளகு அதை எடுத்து அந்த பக்கத்தில் வச்சுருக்க பவுல் தண்ணியில் போட்டுடலாம். இப்படி ஒவ்வொரு தடவையும் ஒரு உப்பு ஒரு மிளகு அப்படின்னு எடுத்து ஆறு தடவை மனசில் ந நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு அந்த ஆறு கல்லுப்பையும் ஆறு மிளகையும் நம்ம பக்கத்தில் வச்சுருக்க அந்த தண்ணீரில் போட்டுவிட்டு அந்த பவுலோ அல்லது கண்ணாடி டம்ளரோ இதை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டோட தென்மேற்கு மூலை அப்படின்னு சொல்லப்படும் சவுத் வெஸ்ட் கார்னரில், வீட்டில் எந்த இடம் சவுத் வெஸ்ட் கார்னரோ அந்த இடத்துல அந்த தண்ணியை வச்சிடலாம். அன்றைய நாள் முழுவதும் இரவு முழுவதும் அந்த சவுத் வெஸ்ட் கார்னரில் நம்ம வச்சுருக்க அந்த பவுல் தண்ணியில் கல்லுப்பும் மிளகும் அப்படியே இருக்கட்டும். குறிப்பாக பார்த்தோன்னா அந்த தென்மேற்கு திசை அப்படிங்கிறது முக்கிய ஆவணங்கள் அந்த இடத்துல வைக்கும் பொழுது நம்மளுடைய நிதி நிலைமை தன்மை அப்படிங்கிறது மேலோங்கும், அதிகமாகும், பெருகும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தென்மேற்கு திசைக்குரிய நன்மைகள் இதுதான் அப்படிங்கிறதுனால இந்த தண்ணியில் கல்லுப்பும் மிளகும் சேர்த்து அந்த தண்ணியை நம்பிக்கையோட தென்மேற்கு மூலையில் வச்சுட்டு இரவு முழுவதும் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் இதில் எடுத்துகிட்டு போய் மரத்துக்கடியிலையோ அல்லது கால்படாத இடத்தில் நம்ம ஊற்றி விடலாம். இப்படி செய்வதன் மூலம் அதுவும் தைப்பூச முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான நாளாக சொல்லப்படும் அந்த தைப்பூச திருநாள். அது மட்டுமல்ல, கடன் பிரச்சனை தீரவும் பணப்பிரச்சனை தீரவும் உரித்தான நாள் அப்படின்னு சொல்லப்படும் செவ்வாய்க்கிழமையில் இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது, கல்லுப்பும் மிளகு பரிகாரத்தை நம்ம வீட்டிலேயே செய்யும் பொழுது, அதுவும் இந்த இடத்தில் வைக்கும் பொழுது நம்ம நிதி நிலைமை அப்படிங்கிறது பெருகும் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். நம்ம கஷ்டமெல்லாம் தீரும். கல்லுப்பு அந்த தண்ணீரில் எப்படி கரையுதோ அதே போல் நம்ம கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை எல்லாமே தீர்ந்து கரைந்து நிதி நிலைமை மேலோங்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதை செஞ்சு பார்த்துட்டு அனுபவபூர்வமாக உணர்ந்த பிறகு தான் தெரியும் அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு. இந்த ஒரு வழிபாடு, இந்த ஒரு உப்பு மிளகு பரிகாரத்தை தைப்பூச நாளன்னைக்கு செய்து முருகப்பெருமானின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.